வணக்கம். Chinna Kurippu சேனலுக்கு உங்கள் அனைவரையும் அன்புடன் வரவேற்கின்றேன். இன்றைய ஆன்மீக தகவல் ஸ்ரீ அன்னை ஸ்ரீ பகவான் அரவிந்தர் பற்றிய தகவலை தான் நாம் பார்க்க போகின்றோம். அன்பர்கள் அனைவருடைய பிரார்த்தனையும் ஸ்ரீ அன்னை ஸ்ரீ பகவான் அரவிந்தர் திருப்பாதங்களை சமர்ப்பணம் பண்ணுறேன். உனது தூண்டுதல்களை அடக்கியாள். நீ மிகவும் சிறுவனாக இருக்கும்போதே உன்னுடைய தூண்டுதல்களை அடக்கி ஆளவும், எந்த சட்டங்களின் கீழ் நீ வாழ்கின்றாயோ அவற்றிற்கு அல்லது நீ விரும்பும் லட்சியத்திற்கு அல்லது நீ இருக்கும் சூழ்நிலையில் உள்ள பழக்க வழக்கங்களுக்கு இசைத்த தூண்டுதல்களின்படி மட்டுமே நடக்கவும். உனக்கு கற்றுக் கொடுப்பது உனக்கு கல்வி போதிப்பவர்களுடைய வேலையாகும். உன்னுடைய தூண்டுதல்களை நெறிப்படுத்துகின்ற இந்த மனக்கட்டுமானத்தின் மதிப்பு பெருமளவிற்கு நீ வாழும் சுற்றுப்புறத்தையும் உன்னுடைய பெற்றோர்கள் அல்லது ஆசிரியர்களுடைய குணத்தையும் பொறுத்ததாகும். ஒரு குழந்தை நல்லவனாக வளர்வதும் சிறந்தவனாக வளர்வதும் பெற்றோராலும் கற்றுக் கொடுக்கும் குருவாலும் மட்டும்தான் முடியும். அது நல்லதாக இருந்தாலும் கெட்டதாக இருந்தாலும் தரத்தில் குறைந்ததாக இருந்தாலும் மிக சிறந்ததாக இருந்தாலும் எப்பொழுதும் தூண்டுதல்களை மன மனதினால் கட்டுப்படுத்துவதன் விளைவாகவே இருக்கும். உன்னுடைய பெற்றோர் உன்னிடம் நீ அதை செய்யக்கூடாது, நீ அதை செய்ய வேண்டும் என்ற என்றெல்லாம் சொல்லும் பொழுது மனம் தூண்டுதல்களை அடக்கி ஆளுவதற்கான பயிற்சி தொடங்கிவிட்டது. பகுத்தறிவே எஜமானனாக இருக்க வேண்டும். திறமையுடன் வாழ வேண்டும். உடம்பிடம் உடம்பிடமிருந்து அது கொடுக்கக்கூடிய உச்ச அளவை பெற வேண்டும் என்றால் பகுத்தறிவே வீட்டிற்கு எஜமானாக இருக்க வேண்டும் என்பதை சிறு வயதிலே கற்கத் தொடங்கி விடுகிறது. கற்க தொடங்கி விடுவது நல்லது. இது யோகம் அல்லது உயர் அனுபூதி பற்றிய விஷயம் அன்று. இதெல்லாம் வந்து ஸ்ரீ அன்னையோட அவங்களோட அவங்க சொன்ன உரையாடலிருந்து தான் நம்ம பார்த்துட்ருக்கோம். குடும்பத்திலும் ஒவ்வொரு வீட்டிலும் எல்லா இடங்களிலும் கற்றுத்தர வேண்டிய ஒன்று, மனிதன் மனோமய ஜீவனாக இருப்பதற்காக படைக்கப்பட்டவன். ஆகவே மனிதன் மனிதனாக இருக்க வேண்டுமானால் இப்பொழுது நாம் வேறு பெரிய லட்சியம் எதை பற்றியும் பேசவில்லை. மனிதனாக இருப்பதை பற்றி தான் வாழ்க்கை பகுத்தறிவின் அதிகாரத்திற்கு உட்பட்டிருக்க வேண்டும். பிராணனின் தூண்டுதல்களுக்கு உட்பட்டதாக இருக்கக்கூடாது. அதை பால பருவம் முதற்கொண்டே, அதாவது சிறு வயதில் முதல் கொண்டு எல்லா குழந்தைகளுக்கும் கற்பிக்க வேண்டும்.
சிந்திக்கத் தொடங்கிய உடனே ஒரு மனிதனுக்கு கற்றுக் கொடுக்க வேண்டிய முதல் பாடம், அவன் மனித இனத்திற்கே உரிய ஆறாவது அறிவிற்கு கட்டுப்பட்டு நடக்க வேண்டும் என்பதே ஆகும். மனித இனத்தின் இயற்கைக்கு பகுத்தறிவே எஜமான். ஒருவன் பகுத்தறிவின்படி நடக்க வேண்டும். இயற்கை தூண்டுதலுக்கு அடிமையாக இருக்க மறுத்துவிட வேண்டும். நான் இப்பொழுது பேசிக்கொண்டிருப்பது யோகத்தை பற்றி அன்று, ஆன்மீக வாழ்க்கையை பற்றி அன்று, அல்லவே அல்ல. அதற்கு நான் இப்பொழுது பேசுவதற்கு சம்மந்தமும் இல்லை. இது மனித வாழ்க்கைக்கு வெறுமனே மனித வாழ்விற்கு வேண்டிய அடிப்படை ஞானம். பகுத்தறிவின்படி நடக்காமல் வேறு தூண்டுதலின்படி நடக்கும் மனிதன் விலங்கிலும் கீ கீழான காட்டு மிராண்டி, அவ்வளவுதான். இதை எல்லா இடத்திலும் கற்றுத்தர வேண்டும். இதுவே குழந்தைகளுக்கு கொடுக்க வேண்டிய ஆதார கல்வி. இறைவனது சித்தத்தை வெளிப்படுத்தும் சைத்திய புருஷனுடைய ஒழுங்குமுறை தோன்றிய போதே பகுத்தறிவின் ஆட்சி முடிவு பெற வேண்டும் என்று ஸ்ரீ அன்னை வந்து இந்த பதிவில் அவங்க சொன்ன உரையாடல்ல உனது தூண்டுதலை அடக்கி ஆள் என்றும் பகுத்தறிவே எஜமானாக இருக்க வேண்டும் என்றும் அவங்க சொல்கிறாங்க. இந்த பதிவை இத்துடன் முடிச்சுக்கிறேன். இந்த அருமையான பதிவு நீங்கள் திருப்பி திருப்பி ரெண்டு முறை அப்படி கேளுங்க, உங்களுக்கு அதனுடைய அர்த்தம் புரியும். ஸ்ரீ அன்னையே நமக்காக சொன்ன உரையாடல் பகுதியில் சிலவற்றை பார்த்தோம் பார்த்தோம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்த ஒரு வீடியோ பதிவு இதை விட சிறந்த.